மன்னா சங்கீதம் அறுபத்தி மூணு ஏழாவது வசனம். சங்கீதம் அறுபத்தி மூணு ஏழு. நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். தாவீது பாடின சங்கீதத்துல சொல்லுகிறார், உம்முடைய செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன், காரணம் நீர் எனக்கு துணையாயிருந்ததினால். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். அவர் துணையாக இருக்கிறபடினால் அவருடைய செட்டைகளின் நிழலிலே ஒரு களி கூறுகிற நாட்களை கொண்டு வருவார். நீங்க துக்கத்தோடயே உங்க வாழ்க்கையை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. களி கூறுதலை கர்த்தர் கொண்டு வருவார். சில நேரம் நீங்க யோசிக்கலாம், என் வாழ்க்கையில எப்படி ஒரு ஒரு சந்தோஷமே இல்லையே, களி கூறுதலே வரமாட்டேங்குதே, துக்கத்தோடும் வேதனையோடும் அல்லது கவலைகளோடும் பயத்தோடும் சந்தேகங்களோடுமே என் வாழ்க்கை நடக்குது. ஆனா ஆண்டவர் வந்து ஒரு களி கூறுகிற நாட்களை கொண்டு வருகிறார். ஏனென்றால் அவர் உங்களுக்கு துணை செய்கிறவர். அவருடைய செட்டைகளின் கீழிலே களி கூறுவீர்கள். செட்டைகள் என்ற போது அநேக நேரத்தில் நமக்கு ஒரு பாதுகாப்பை தான் உணர் அது உணர்த்துகிறதா நம்ம நினைக்கிறோம். பாதுகாப்பையும் கொடுக்கும், களி கூறுதலையும் கொடுக்கும். களி கூறுதலை கொண்டு வருகிற தேவன். ஜெபிக்கலாமா? தகப்பனை, எங்களையும் உம்முடைய செட்டைகளின் கீழே களி கூறச் செய்ய போகிறக்காக நன்றி. ஏன்னா நீர் எங்களுக்கு துணையாய் இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் நீர் துணையாய் நில்லும், ஒவ்வொருத்தரையும் பலப்படுத்தும், ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதி, ஒவ்வொருத்தரையும் உற்சாகப்படுத்துவீராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் அற்புதத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில ஒரு களிகூறுதலை கொண்டு வருகிறார். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.